வணக்கம் வாசிப்புகளில் பார்த்திபன் குடிசைக்கு வெளியில் வந்த போது பார்த்திப மகாராஜாவின் காலத்திற்கு பிறகு அவர்கள் பார்த்திராத அதிசயமான காட்சியை கண்டார்கள் உறையூர் பக்கத்தில் இருந்து காவேரி கரை சாலை வழியாக அரச பரிவாரங்கள் வந்து கொண்டிருந்தன குதிரை வீரர்களும் காலாட்படைகளும் கொடி பரிவட்டம் முதலிய ராஜ சின்னங்கள் ஏந்திய வீரர்களும் சங்கம் துந்துபி முதலிய பலவகை வாத்தியங்கள் முழங்குகிறவர்களும் ஏந்திய சேடிமார்களும் மத்தியில் அவர்கள் ஏறுவதற்குரிய அலங்கரித்த உயர்ஜாதி புறவிகளும் ராஜஸ்திரிகளுக்குரிய முத்து விதானம் கட்டிய தந்த பல்லக்குகளும் வந்து கொண்டிருந்தன இந்த ராஜ பரிவாரம் எல்லாம் தோணித்துறை தோப்பில் வந்து இறங்க தொடங்கிய போது ஓடக்கார பொன்னனும் அவன் மனைவியும் ஆச்சரியக் கடலில் முழுகினார்கள் இதோடு ஆச்சரியம் முடிந்த காவேரி நதியில் அதே சமயத்தில் ஒரு விந்தை காட்சி காணப்பட்டது உறையூர் பக்கத்தில் இருந்து அலங்கரித்த பல படகுகள் அன்னப்பச்சிகளைப் போல மிதந்து கிழக்கு நோக்கி வந்து கொண்டிருந்தன அவற்றின் நடுவில் சிங்கக்கொடி பறந்த அழகிய படகை பார்த்ததும் சக்கரவர்த்தியும் அவருடைய தான் வருகிறார்கள் என்பது பொன்னனுக்கு தெரிந்து போயிற்று ஒருவேளை அந்த படகுகள் எல்லாம் இந்த தோணித்துறைக்குத்தான் வருமோ என்று பொன்னன் எண்ணமிட்டுக் கொண்டிருக்க படகுகளின் திசை போக்கு மாறியது காவேரியை குறுக்கே கடந்து வசந்த தீவை நோக்கி அவை செல்லத் தொடங்கின ஓஹோ சக்கரவர்த்திக்கு வசந்த தீவுக்கு ஏன் போகிறார் ஒருவேளை மகாராணியை பார்க்கப் போகிறாரோ என்று பொன்னன் நினைத்தான் உடனே தோப்பில் வந்து இறங்கிய வீரர்களிடம் நெருங்கி போய் விசாரித்தான் அவன் எண்ணியது உண்மை என்று தெரிந்தது சக்கரவர்த்தியுடன் குந்தவி தேவி சிறு தொண்டர் அவருடைய பத்தினி முதலியோர் அருள்மொழி ராணியை பார்க்க வசந்த தீவுக்கு போகிறார்கள் என்று அறிந்தான் மேலும் விசாரித்து அவர்கள் அங்கிருந்து திரும்பி இந்த தோணித்துறைக்கு வருவார்கள் என்றும் இங்கிருந்து சிறு தொண்டர் கீழ் சோழ நாட்டுக்கு யாத்திரை போகிறார் என்றும் சக்கரவர்த்தியும் குந்தவி தேவியும் ஒரையூருக்கு திரும்புகிறார்கள் என்றும் தெரிந்து கொண்டான் அந்த சமயம் வசந்த தீவில் தானம் இருக்க வேண்டும் என்றும் என்ன நடக்கிறது என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்றும் பொன்னனுக்கு உள்ளம் துடித்தது ஆனால் அந்த ஆவலை வள்ளியிடம் தெரிவித்த போது அவள் நன்றாக இருக்கிறது சக்கரவர்த்தி அங்கே போயிருக்கும் போது அவருடைய கட்டளை இல்லாமல் நீ ஏன் அங்கே போக வேண்டும் என்ன நடக்கிறது என்று தானே தெரிகிறது அவசரம் என்ன என்றாள் எனவே பொன்னன் துடித்துடித்து கொண்டு இக்கரையிலேயே இருந்தான் ஒரு முகூர்த்த காலம் ஆயிற்று வசந்த தீவின் தோணி துறையில் கலகலப்பு ஏற்பட்டது பலர் அங்கே கும்பலாக வந்தார்கள் படகுகளிலும் ஏறினார்கள் படகுகள் இக்கரையை நோக்கி வரத் தொடங்கின வருகிற படகுகளை மிகவும் ஆவலுடன் வள்ளியும் பொன்னனும் பார்த்து கொண்டிருந்தார்கள் அருகில் நெருங்க நெருங்க படகுகளில் இருந்தவர்கள் கண்ணுக்கு தெரிய ஆரம்பித்தார்கள் சிங்கக்கொடி கம்பீரமாக பறந்த படகிலே சக்கரவர்த்தியும் ஒரு மொட்டை சாமியாரும் இருந்தார்கள் இதற்குள் அவர்களுடைய பார்வை இன்னொரு படகின் மேல் சென்றது அதில் மூன்று பெண்மணிகள் இருந்தார்கள் அருள்மொழி தேவி போல் அல்லவா இருக்கிறது ஆமாம் அருள்மொழி தேவிதான் படகு கரையை அடைந்து எல்லோரும் போது பொன்னனும் வள்ளியும் வேறு யாரையும் பார்க்கவும் இல்லை கவனிக்கவும் இல்லை அருள்மொழி தேவியின் காலில் விழுந்து எழுந்து அவள் முகத்தையே பார்த்து கொண்டு திகைத்து நின்றார்கள் அருள்மொழி தேவி அவர்களை நோக்கி தழுதழுத்த குரலில் கூறினாள் பொன்னா வள்ளி என்னால் இங்கே தனியாக காலம் கழிக்க முடியவில்லை நான் ஸ்தல யாத்திரை போகிறேன் நீங்கள் என்னை பற்றி கவலைப்பட வேண்டாம் இந்த தோணி துறையிலேயே இருந்து கொண்டிருங்கள் ஒருவேளை எப்போதாவது மறுபடியும் திரும்பி வந்தால் இச்சமயம் பொன்னன் வள்ளி இவர்கள் கண்களில் கண்ணீர் பெருகுவதை அருள்மொழி தேவி கண்டதும் அவளுக்கும் கண்களில் நீர் துளித்தது பேச முடியாமல் தொண்டையை அடைத்தது பக்கத்தில் இருந்த சிவ கரத்தை பிடித்துக் கொண்டு மேலே நடக்க தொடங்கினார் அன்றைய தினம் அந்த காவேரி கரை தோணி கண்ணீர் பிரவாகம் ஏராளமாய் பெருகி தண்ணீர் பிரவாகத்துடன் போட்டியிட்டது சக்கரவர்த்தியும் சிறு தொண்டரும் பிரிந்தபோது அவர்களுடைய கண்களில் இருந்து கண்ணீர் பெருகிற்று சிறு தொண்டரின் பத்தினியிடமும் அருள்மொழி தேவியிடமும் குந்தவி விடைபெற்றுக் கொண்ட சமயம் அவர்கள் எல்லோருடைய கண்களில் இருந்தும் கண்ணீர் ஆராய் பெருகிற்று கிழக்கு திசை போகிறவர்கள் முதலில் கிளம்பினார்கள் சிறு தொண்டர் தனியாக ஒரு பல்லக்கில் ஏறி அமர்ந்தார் அவர் பத்தினியும் அருள்மொழி தேவியும் இன்னொரு பல்லக்கில் அமர்ந்தார்கள் செடிகளும் பரிவாரங்களும் தொடர்ந்து வர குதிரை வீரர்கள் முன்னும் பின்னும் காவல் புரிந்து வர சிவிகைகள் புறப்பட்டன சிவிகைகள் சற்று தூரம் போன பிறகு பொன்னனுக்கு திடீரென்று ஒரு விஷயம் ஞாபகம் வந்தது அவன் ஓட்டமாய் ஓடி அருள்மொழி இருந்த பல்லக்கை நெருங்கினான் தேவியும் சிவிகையை நிறுத்தச் சொல்லி பொன்னா என்ன இவ்வளவு படபடப்பு ஏன் என்றாள் தேவி என்று பொன்னன் மேலே பேச நாவிழாமல் திகைத்தான் ஏதோ சொல்ல விரும்புகிறாய் போலிருக்கிறது பயப்படாமல் சொல்லு இந்த அம்மையார் இருப்பதால் பாதகம் இல்லை என்றாள் ராணி தேவி பெட்டியைப் பற்றி சொன்னீர்கள் அல்லவா என்ன கிடைத்து விட்டதா என்று ராணி ஆவலுடன் கேட்டாள் ஆமா இல்லை சீக்கிரம் கிடைத்துவிடும் அதை என்று தடுமாறினான் பொன்னன் அருள்மொழி சிறிது நேரம் சிந்தனையில் ஆழ்ந்திருந்தாள் பிறகு பொன்னா பெட்டியை நீதான் பத்திரப்படுத்தி வைக்க வேண்டும் முன்னமே உன்னிடம் ஒப்புவிப்பதாகத்தான் இருந்தேன் ஒருவேளை ஒருவேளை நான் இல்லாத சமயத்தில் அவன் வந்தால் ராணி மேலே பேச முடியாமல் விம்மத் தொடங்கினாள் பொன்னன் ஆகட்டும் அம்மா இளவரசரிடம் பத்திரமாய் ஒப்புவித்து விடுகிறேன் என்று அழுது கொண்டே சொன்னான் சிவிகை மேலே சென்றது பொன்னன் திரும்பி வந்த போது சாலையில் பள்ளக்கின் அருகில் நின்று குந்தவி தேவி கண்ணீர் விடுவதையும் சக்கரவர்த்தி அவளை தேற்றுவதையும் கண்டார் எனக்கு தாயார் கிடைத்ததாக எண்ணி மனமகிழ்ந்தேன் அப்பா அதற்கும் கொடுத்து வைக்கவில்லை என்று குந்தவி சொன்னது பொன்னன் காதில் விழுந்தது குந்தவி சிவிகையில் ஏறினாள் சக்கரவர்த்தி குதிரை மீது ஆரோக்கணித்தார் ஒரேயே நோக்கி அவர்கள் கிளம்பினார்கள் பொன்னன் குடிசைக்குள் நுழைந்ததும் பள்ளி கண்ணீர் பெருக்கிக் கொண்டிருப்பதை கண்டான் ஐயோ எனக்கு முன்னமே தெரியாம போச்சே தெரிந்திருந்தா மகாராணியோட நானும் வருவதாக சொல்லியிருப்பேனே எனக்கு மட்டும் இங்கே என்ன வேலை என்று வள்ளி புலம்பினாள் பொன்னன் சிறிது தைரியப்படுத்தி கொண்டு கடைசியில் பெண் பிள்ளை என்பதை காட்டி அல்லவா பிரமாத வீரமெல்லாம் பேசினாயே என்றான் அச்சமயத்தில் மறுபடியும் வெளியில் குதிரையின் காலடி சத்தம் கேட்கவே இருவரும் ஓடி வந்து பார்த்தார்கள் சக்கரவர்த்தி மட்டும் குதிரை மேல் தனியாக திரும்பி வந்தார் பொன்னா நீ இந்த தோணி துறையில் தானே இருக்கப் போகிறாய் எங்கேயும் போய்விட மாட்டாயே என்று கேட்டார் இங்கே தான் இருப்பேன் பிரபு எங்கும் போக மாட்டேன் என்றான் பொன்னன் அதோ பார் அரண்மனை படகை இங்கேயே விட்டு வைக்க இருக்கிறேன் குந்தவி தேவி ஒருவேளை வசந்த மாளிகையில் வந்து இருக்க ஆசைப்படலாம் அப்போது நீதான் படகு ஓட்ட வேண்டும் காத்திருக்கிறேன் பிரபு இன்னொரு சமாச்சாரம் சிவனடியார் ஒருவர் என் சிநேகிதர் உன்னிடம் ஒப்பு வைக்கும்படி ஒரு பெட்டியை கொடுத்தார் அது அந்த படகின் அடியில் இருக்கிறது பார்த்து எடுத்துக்கொள் இவ்விதம் சொல்லிவிட்டு சக்கரவர்த்தி வள்ளியை நோக்கினார் அதுவரையில் அவரையே உற்று பார்த்து கொண்டிருந்த வள்ளி சட்டென்று தலையை குனிந்தாள் அவளுடைய முகத்தில் வெட்கத்துடன் கூடிய புன்னகை உண்டாயிற்று அடுத்த கணத்தில் சக்கரவர்த்தியின் குதிரை காற்றாய் பறந்து சென்றது இரண்டாம் பாகம் முற்றிற்று நாளையிலிருந்து நம்ம மூன்றாம் பாகத்தை பார்க்கலாம் உங்களுக்கு இந்த இரண்டாம் பாகம் வரைக்கும் எப்படி இந்த பார்த்திபன் கனவு இருந்தது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்ல தெரிவிங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்க உங்க நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க ஏதேனும் மாற்றம் பண்ணணும் அப்படின்னீங்கன்னா அதையும் எனக்கு கமெண்ட்ல தெரிவிங்க நன்றி